பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஏழு, இறைவார்த்தை ஒன்று. இன்று நடக்கப் போவதே தெரியாது, நாளை நடக்கப் போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் உமது இரக்கத்தினாலும் எங்களை நிரப்ப வல்லமை மிக்க வான தூதர்களோடு எங்களை ஆசீர்வதிக்க கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் உம்மையை தேடி வந்திருக்கின்றோம், உமது ஆலோசனையை கேட்க வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு ஆலோசனை தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகளை உமது திரு சமூகத்திலே அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை அறிந்து நீர் அற்புதங்களை செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நீர் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். ஒவ்வொருவருக்கும் பக்க பலனாய் நீர் இருந்திருக்கின்றீர். எதை குறித்தும் அவர்கள் ஜெபித்த பொழுதும் அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுக்கு பதில் மொழி கொடுத்திருக்கின்றீர். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த அன்பு நேசரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை ஆராதித்து உம்மை போற்றி புகழக்கூடிய நாட்களிலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய புகழ்ச்சியை கண்டு நீர் மகிழ்ச்சி கொள்கின்றீரே அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட எதற்காக நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எப்பொழுதும் உமது அன்பு பிள்ளைகளை தேடி வருகின்றீர். அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து ஒரு தகப்பனாக இருந்து எல்லாவற்றையும் நீர் செய்து முடிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் பெருமையாக பேசி என்ன நடப்பது என்று எங்களுக்கு தெரியாமல் இருந்த நேரத்திலும் கூட நடந்ததை தெரிந்தவனை போல நாங்கள் பேசி அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. பெருமையாக பேசிய நாட்கள் உண்டு. எங்களுடைய பிள்ளைகளை குறித்து பெருமையாக தற்பெருமையோடு பேசிய நாட்கள் உண்டு. இந்த நாளிலும் கூட எங்களுடைய தற்பெருமையை நீர் அப்புறப்படுத்திடுவீராக.
சாத்தான் விதித்திருக்கக்கூடிய அந்த கர்வத்தை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட செல்வம் வேண்டும், பணம் வேண்டும், சொத்துகள் வேண்டும் என்று அங்கும் இங்கும் நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு. மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இரண்டு பேருக்கும் பணிவிடை செய்ய முடியாது. எனவே உமது அழைத்தலை ஏற்று இந்த நாட்களில் உமது பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் எங்கு இருந்தாலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக மாறவும், பாவத்தில் வீழ்ந்து விட்டால் அவர்கள் எழுந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் மன பாங்கையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் பாவம் செய்து விட்டேன், என்னுடைய பாவத்தை நான் உணர்ந்து விட்டேன், இனி பாவம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வேன், என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்வேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு அவருடைய பாவங்களை மன்னித்து தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலே தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதன்படி நாங்கள் செயலாற்றுவோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை உமது வார்த்தைகளுக்கும் நீர் கொடுத்த கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியாமல் வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை மன்னித்தருள்வீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் தனக்கென செல்வத்தை சேர்த்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இதோ உமது திரு சமூகத்திலே அழைத்து வந்து அவர்களை ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இந்த உலகத்தை உருவாக்கியது நீர், இந்த உலகத்தை படைத்து அதில் மனித குலத்தை ஏற்படுத்தியது நீர். ஆண்டவரே, நில புலங்களை நீர் அமைத்து கொடுத்தீர், இயற்கை வளங்களை அமைத்து கொடுத்தது நீர். ஆனால் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் மனிதர்கள் அழித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவரே, உமது கோப கனல் வருவதற்கு முன்பாக மனிதர்கள் ஒவ்வொருவரும் மனம் மாறி, குறிப்பாக பணம் சேர்த்து வைத்திருக்கிறவர்கள் மனம் மாறி ஆண்டவரே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து இந்த நாளிலே என் ஆண்டவருடைய மகிமையும் மாட்சியும் காண்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யாரெல்லாம் தாராள மனதோடு ஒவ்வொருவருக்கும் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறார்களோ, தெருவிலே பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, இந்த நாளிலே தன்னுடைய பிள்ளைகளை பிரிந்து முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய முதுமையான வயதில் இருக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். எவ்வளவோ மன வேதனையில் அவர்கள் இருப்பார்கள் என்பதை அறிகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்கள் இருக்கும் இடத்திலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற என் ஆண்டவருடைய திருவுளப்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவார்களாக. மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளப்படி செயல்படுபவரே செல்வர் என்று. ஆம் தகப்பனே, உம்முடைய விருப்பத்தை அறிந்து ஒவ்வொருவரும் செயலாற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளில் நீர் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்று மனம் திருந்தி வாழ்வார்களாக. ஏதோ அதிகாலையில் இருந்து என்னையோடு இணைந்து உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏதோ ஒரு தேவைக்காக வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் ஆண்டவரிடம் கேட்பேன், என் ஆண்டவரிடம் பேசுவேன், என்னுடைய குறைகளையும் நிறைகளையும் எடுத்துரைப்பேன், என்னுடைய தேவைகளை அறிந்திருக்கின்றார். எனவே இந்த நாளில் அவருடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொண்டு செல்வேன் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களை தொடுவீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக, உள்ளத்தின் ஏக்கங்களையும் எண்ணங்களையும் அறிந்து குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே தன்னுடைய கணவனை பிரிந்து, மனைவியை பிரிந்து, குழந்தை செல்வங்களை பிரிந்து வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. என் ஆண்டவருடைய மனதுருக்கத்தை அவர்கள் அறிந்து கொண்டு என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வார்களாக. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலே மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்கான்சியஸில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இனி பிழைப்பனா என்று எனக்கு தெரியாது என்கின்ற எண்ணத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொட்டு அவர்களுடைய உள்ளத்தின் தேவைகளை நிறைவேற்ற நீர் அவர்களை குணப்படுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் நீர் அற்புதத்தை செய்திடுவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் தந்தையினுடைய திருவுளப்படி நடக்க நீங்கள் உங்கள் மகனிடம் பரிந்து பேசும்படியாகவும் இறை வார்த்தைக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.